ஒரே வார்த்தையில் விஜயாவை ஏமாத்தின ரோகிணி, பலிகாடாகிற மீனா, முத்துவுக்கு வந்த சந்தேகம். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்துச்சு. ஆக்சுவலாக விஜயாவோட வீட்டுக்கு வந்த கிறிஷ்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே ரோகிணி பிளான் போட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே வீட்டை விட்டு வெளியே அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் கடைசியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த எபிசோட ஆரம்பத்தில் ரோகிணி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கிறிஷ் எழுந்து வந்து பக்கத்தில் உட்காந்து, அத்தை ஏன் என்கிட்ட பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா கேட்டதும் ரோகிணி கிறிஷ் கிறிஷ் அப்படிங்கிற மாதிரியா கத்த, மனோஜ் ரோகிணி என்ன இது அப்படிங்கிற மாதிரியா கேட்டு கோவப்பட்டது போல கனவு கண்டு ரோகிணி அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி கிறிஷ் கிட்ட பேசவே இல்லையே அப்படிங்கிற மாதிரியா எழுந்து ரூமுக்கு போக தூக்கத்தில் பயப்படுற கிறிஷுவுக்கு மீனா ஆறுதல் சொல்லி தூங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் ரோகிணி வித்யாவுக்கு ஃபோன் போட்டு வீட்டில் நடக்கிற விஷயத்த சொல்லி அம்மாவையும் கிறிஷையும் எப்படியாச்சும் ஊருக்கு அனுப்பி வைக்கணும், இல்லைனா நான் மாட்டிக்குவேன் அப்படிங்கிற மாதிரியா பேசிக்கிட்டு இருக்க வித்யா அப்படியே செய் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா கிறிஷுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ரோகிணி, என்ன மீனா நீங்கள் பூ கொடுக்க போலையா அப்படிங்கிற மாதிரியா பேச்சு கொடுக்க, அதுக்கு மீனா இல்லைங்க கிறிஷை பார்த்துக்கணும் அதனால் போகலை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி வேற பிளான் போட்டு வித்யாவை மீனாவுக்கு கால் போட வைக்கிறாங்க. மீனா கிட்ட வித்யா, எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு போட்டி நடக்குது, அதில் பூ கட்டுற போட்டிக்கு நான் பேர் கொடுத்துருக்கேன், ஆனால் எனக்கு பூ கட்டவே தெரியாது, நீங்கள் சொல்லி தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் பேர் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் மீனா வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஆனால் வித்யா, உங்கள் மாமியார் ஏதாச்சும் சொல்லுவாங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரியா கெஞ்சி மீனாவை சம்மதிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா வித்யா வீட்டுக்கு கிளம்பி போக அந்த நேரத்தில் வர முத்து எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரியா கேட்க மீனா வித்யா வீட்டுக்கு போகிறதா நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு முத்து, பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு நீ போகிறது எனக்கு சரின்னு படலையே அப்படிங்கிற மாதிரியா சந்தேகப்படுறாரு. அதோட அங்கே எல்லாம் போவேணாம் அப்படிங்கிற மாதிரியா தடுத்தோம். மீனா நம்மளை நம்பி பேர் கொடுத்துட்டாங்க, அவங்கள ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி கிளம்பி போகிறாங்க. அடுத்ததாக ரவியும் ஸ்ருதியும் வேலைக்கு கிளம்ப ரோகிணி வீட்டுக்கு வந்தவங்களை வீட்டை விட்டு துரத்த ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா விஜயா கிட்ட சொல்ல, விஜயா என்னன்னு கேட்டதும் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு வெளியே கிளம்பிட்டா வந்த விருந்தாளி தானாக கிளம்பி போயிடுவாங்க, நீங்கள் மாமாவை கூட்டிகிட்டு எங்கேயாச்சும் போயிட்டு சாயங்காலமாக வீட்டுக்கு வாங்க, அதுக்குள்ளே விருந்தாளி கிளம்பி போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்க விஜயா மனோஜுக்காக வேண்டிக்கிட்டு இருக்கிறதா சொல்லி கோயிலுக்கு கிளம்ப முத்து ஏன் உள்ளூர் சாமியெல்லாம் அவனை காப்பாற்ற முடியாதுன்னு வெளியூர் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியா கலாய்க்கிறாங்க. ஸோ இதோட இன்னும் எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிறிஷ் விஷயத்தால் ரோகிணியை வந்துட்டு ஆட்டம் காமிச்சு இயக்குனர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீரியலை ரொம்பவே பரபரப்பாக வச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆக்சுவலாக என்ன தான் கிறிஷ் வீட்டில் இருந்தாலும் ரோகிணி பார்த்தீங்கன்னா எதனா ட்ராமா பண்ணி கண்டிப்பாக சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு அனுப்பவும் போகிறாங்க. அண்ட் அதே போல் ரோகிணி மாற்ற ஒரு தருணத்துக்காக தான் ரசிகர்கள் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அதையுமே நடக்காத அளவுக்கு கண்டிப்பாக இயக்குனர் கதையை மாற்றி விட்டுடுவார் அப்படிங்கிற மாதிரியான நிறைய கருத்துக்களுமே இணையத்தில் மக்கள் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.